கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பி தாலுகா கும்பிடியில் அமைந்துள்ள ஒரு பழங்கால இந்து கோயில் வளாகமாகும். இந்த கோயில் கேரளாவில் சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்தியாவில் முதல் ஸ்ரீ வராக மூர்த்தி கோவில் என்று நம்பப்படுகிறது. தொடக்க காலத்தில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த கோயில் கேரளாவின் முதன்மையான கோயில்களில் ஒன்றாக கருதப்பட்டது. இந்த கோயில் விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமான வராகருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வராகர் என்பது பன்றியின் வடிவத்தில் உள்ள இந்து கடவுளான விஷ்ணுவின் அவதாரம். விஷ்ணுவின் பத்து முக்கிய அவதாரங்களான தசாவதாரத்தில் வராகர் மூன்றாவது அவதாரமாக கருதப்படுகிறது. இங்கே வராகமூர்த்தி பூமி தேவியுடன் காட்சி தருகிறார். இந்த கோயில் வைணவ மரபில் நூற்று எட்டு அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாகும். கோயிலின் புராண கதை மிகவும் பழமையானது. இது பரசுராம முனிவரின் காலத்திலிருந்தே தொடங்குகிறது. கோயிலுக்கு அருகில் ஒரு பெரிய ஆலமரம் காட்சி ஆதிக்கம் செலுத்துகிறது. கோயிலைச் சுற்றியுள்ள நடைபாதை அதன் பழங்காலத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. குளத்தை ஒட்டி ஒரு வற்றாத குளம் உள்ளது. இது உள்ளூர் மக்களுக்கும் நீர் ஆதாரமாக உள்ளது. இது மத்திய தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. கேரளாவின் புகழ்பெற்ற பன்னியூர் கிராமத்தை ஆண்ட கடவுளான ஸ்ரீ வராக மூர்த்தியை கேரளாவின் உயர்ந்த கடவுளாக பக்தர்கள் வணங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வராகமூர்த்தி கேரளாவின் முதன் முதற் கடவுள்களில் ஒருவர் ஆவார். இந்த கோயில்தான் கேரளாவின் ஒரே வராகமூர்த்தி வடிவிலான விஷ்ணு அவதார கோயில் ஆகும். இந்த கோயிலில் வேறு சில தெய்வங்களும் உள்ளனர். சிவபெருமான், ஐயப்பன், துர்கை பகவதி, கணபதி மற்றும் முருகன் ஆகிய தெய்வங்களும் உள்ளனர். இந்த கோயிலில் சித்ரகுப்தர் அவதரித்திருப்பதாகவும் இங்கு சென்றால் அவரின் ஆசி பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு மகாசேத்திரம் என்ற அந்தஸ்தும் வழங்கப்பட்டுள்ளது. கேரளாவில் ஸ்ரீ விஷ்ணுவின் வராக அவதாரத்தை வழிபடும் ஒரே கோயில் இதுவாகும். இங்குள்ள கருவறையில் ஸ்ரீ வராக மூர்த்தி பூமி தேவியை தனது மனைவியாக மடியில் அமர்ந்தபடி காட்சி தருகிறார். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மகாபண்டிதர் செம்பு துண்டுகளில் தனது சுயசரிதையை எழுதியுள்ளார். அதில் அவர் எதிர்காலத்திற்கான கணிப்புகளை செய்துள்ளார். இந்த துண்டுகளை சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. பன்னியூர் மகாக்ஷேத்திரம் நிச்சயமாக அதன் இழந்த மகிமையையும் புகழையும் மீண்டும் பெறும் என்று மகாபண்டிதர் கணித்திருந்தார். அவர் தனது எழுத்துக்களில் குறிப்பிட்டிருந்த நேரம் இப்போது கனிந்துவிட்டது. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் வரும்போது ஸ்ரீ வராகமூர்த்தி இந்த கோயிலில் மறு அவதாரம் எடுத்து அனைவரையும் ஆசீர்வதிப்பார் என்பது தெளிவாகிறது. பல பக்தர்கள் ஸ்ரீ வராகமூர்த்தியின் ஆசீர்வாதத்தையும் மகிமையான இருப்பையும் ஏற்கனவே உணர்ந்ததாக கூறியுள்ளனர்.
ஸ்ரீ வராகமூர்த்தியின் அனைத்து பக்தர்களும் அபிஷ்ட காரிய சித்தியால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆபத்தில் இருக்கும்போது வராகமூர்த்தியே என்னை காப்பாற்று என்று மூன்று முறை உச்சரித்தால் போதும். வரவிருக்கும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் ஸ்ரீ வராகமூர்த்தி காப்பாற்றுவார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஸ்ரீ வராகமூர்த்தியின் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மாலை நேரத்தில் குடும்பத்துடன் ஸ்ரீ வராக மூர்த்தியை வழிபடுவது விசேஷம். மனதில் நினைத்தது நடக்கவும், திருமணத்தடை நீங்கவும், கடன் பிரச்சனை தீரவும் தொடர்ந்து மூன்று மாதங்கள் தங்களின் நட்சத்திரம் வரும் தினத்தன்று இக்கோவிலுக்கு வந்து ருக்குமணி கிருஷ்ணா பூஜை செய்து வந்தால் சிறந்த பலனை எதிர்பார்க்கலாம். நிலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், சொந்த வீடு கட்டவும் நிலத்தில் உள்ள மண்ணை எடுத்து அபீஷ்ட சித்தி என்ற பூஜை நடத்தப்படுகிறது. இங்குள்ள சிவன் சன்னதியில் மார்கழி மாதம் முதல் திங்கட்கிழமை அன்று ஆயிரம் குடம் புனித நீர் அபிஷேகம் நடைபெறுகிறது. இக்கோவிலின் திருப்பணிகளும் பராமரிப்பு பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது.
இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது? பாலக்காடு அல்லது திருச்சூர் சென்று அங்கிருந்து குட்டிபுரம் என்ற ஊருக்கு செல்ல வேண்டும். பஸ் வசதியும் உள்ளது. ரயில் சேவையும் உள்ளது. தமிழகத்தின் பல ஊர்களில் இருந்து நேரடியாக குட்டிபுரம் என்ற ஊருக்கே ரயில் சேவை உள்ளது. குட்டிபுரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கும்பிடி என்ற ஊருக்கு செல்ல வேண்டும். ஊருக்கு பஸ் வசதி உள்ளது. வாய்ப்பு இருந்தால் ஆட்டோ அல்லது டாக்ஸியை பயன்படுத்திக் கொள்ளலாம். கும்பிடி என்ற ஊரிலிருந்து சுமார் அறுநூறு மீட்டர் தொலைவில் பன்னியூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த பன்னியூர் ஸ்ரீ வராக மூர்த்தி கோவில்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.